ஹரி கிருஷ்ணா பரிவர்த்தனை ஏகாதசியோட மகிமையும் விரத பலன்களும் அப்புறம் அதை பற்றின கதையும் கிருஷ்ணரே தான் வாயால் யுதிஷ்டனுக்கு சொல்றத தான் நம்ம பார்க்க போகிறோம் யுதிஷ்டன் வந்து கேட்குறான் சுக்லபக்ஷ புரட்டாசி மாசத்துல வர இந்த பரிவர்த்தனை ஏகாதசி அல்லது வாமன ஏகாதசியோட கதையை வந்து எனக்கு சொல்லு இந்த விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை கேட்டோன்னு கிருஷ்ணர் சொல்றார் இந்த விரதத்தை முறைப்படி இருந்தா இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சைக்கிள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார் இந்த ஏகாதசிக்கு நம்ம யாரை நினச்சி வழிபடணும் அப்படின்னா வாமன தேவர் அதாவது குட்டையான டுவார்ஃப் அப்படிம்பாங்கல்ல இங்கிலீஷில் குள்ளமா குள்ளமான ஒரு அவதாரம் தான் வந்து வாமன அவதாரம் அதாவது குள்ளமா ஒரு பிராமண ரூபத்துல போய் பலி மகாராஜா கேரளால ஓணம்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா அந்த பலி மகாராஜா பாத்தாள லோகத்திலேந்து அந்த தான் வந்து வெளியில வந்து தான் மக்களை வந்து பாக்குறதா வந்து ஒரு ஐதீகம் அதனாலதான் அவங்க செலிப்ரேட் பண்றாங்க ஓணம் பலிமகராஜா தான் பாத்தாள லோகத்திலேருந்து வெளில வருவார் பாத்தாள லோகத்துக்கு யாரு வந்து கீழே தள்ளி விட்டார் அப்படின்னா தேவர் தான் நான் சொன்னேன் இல்லையா வாமன தேவர் வந்து போய் பிராமண ரூபத்தில் போய் வந்து தட்சிணை கேட்பார் பலிமகராஜா கிட்டே ஏன்னா பலிமகராஜா வந்து ரொம்பவே தாராளமாக தானம் கொடுக்குறவன் அதுவும் பிராமணர்கள் கேட்டால் கண்டிப்பாக வந்து தானம் கொடுப்பான்னு தெரிஞ்சு தான் பிராமண ரூபத்தில் போய் கொடுக்குறார் ஏன்னா பலிமகராஜாவுக்கு வந்து பிராமணர்கள் மேலே மரியாதை ஜாஸ்தி அவன் வந்து அசுரகுலத்தை சேர்ந்தவன் பளிமகராஜா வளிமகாராஜா யாரு அப்படின்னா பிரகலாதன் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிரகலாதன்கிறவன் வந்து ஒரு ரொம்ப சிறந்த வந்து விஷ்ணு பக்தி கொண்டவன் அம்மா வயத்துல இருக்கும்போதே வந்து நாரதர் க கதை சொல்லி அதை கேட்டு வளர்ந்த பையன் தான் வந்து பிரகலாதன் இரணிய கசிப்பு தான் வந்து அவனோட அப்பா பிரகலாதன் வந்து அவ்வளோ குடும்பம் என்னென்னவோ குடும்பப்படுத்தி பையன் கூட பார்க்காம குடும்பப்படுத்தி எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாலும் வந்து அவன் சுவாமியே நினச்சி கடைசியில நரசிம்ம ரூபத்துல நரசிம்ம அவதாரத்தை எடுக்க வச்ச அந்த பிரகலாதனுடைய பேரன் தான் வந்து இந்த பலி மகாராஜா பிரகலாதனுக்கு நிறைய பசங்க இருக்கு அதுல வந்து ஒரு பையன் பேரு வந்து விரோச்சனா சோ இந்த பலி மகாராஜாவோட அப்பா பேரு வந்து விரோச்சனா பலி மகாராஜா வந்து யாரோட பேரன் அந்த சிறந்த பக்த பிரகலாதனுடைய பேரன் தான் பலி மகாராஜா அசுரகுலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் இவனும் வந்து ரொம்ப விஷ்ணு பக்தி உடையவனா இருந்தான் அவனோட தாத்தா மாதிரியே இப்ப எதனால வந்து வாமன ரூபத்துல வந்து போனார் வாமன ரூபம்னா வந்து குட்டையான ரூபத்துல எதுக்கு வந்து கிருஷ்ணர் போனோம் அப்படின்னு கேட்டா அவருக்கு பலிமகராஜா கிட்டேந்து இந்த சொர்க்க லோகத்தை இந்திரனுக்கு திருப்பி கொடுக்கணும் பலிமகராஜா வந்து எல்லா லோகத்தையும் வந்து கைப்பற்றிட்டான் சொர்க்க லோகம் இந்திரனுடத்தையும் கைப்பற்றிட்டான் ஸோ இந்திரன் வந்து போய் கேக்குறான் இது மாதிரி பலிமகராஜா வந்து என்னோட என்னோட லோகத்தை கைப்பற்றிட்டா நீ வந்து மீட்டு கொடு அப்படின்னு சொல்லி போய் கேட்டோன்னே இவர் வந்து தேவதைகளுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு பளிமகராஜாட்ட போய் இந்த லோகத்தை திருப்பி கேட்கறதுக்கு தான் போனார் ஆனால் வந்து என்ன ஆச்சுன்னா அவர் போய் எனக்கு வந்து மூணு அடி உன்னோட நிலத்தை மட்டும் கொடுத்தா போறோம் அப்படின்னு வந்து பளிமகராஜாட்ட கேட்கறார் அதுக்கு பலிமகராஜா குரு சுக்கராச்சாரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அசுரியர்களுடைய குரு யார் சுக்கராச்சார்யர் சுக்கராச்சாரியர் வேணா வேணான்னு மூணடி மட்டும் கேட்குறாரு இது வந்து பிராமண சாதாரண பிராமண மாதிரி தெரியல இது விஷ்ணுவாக தான் இருக்கும் நீ கொடுக்காத அப்படின்னு சொல்கிறார் அதெல்லாம் வந்து பலிமகராஜா கேட்குற மாதிரியே இல்லை குரு சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை ஏன்னா வந்து அவர் முடிவு பண்ணிட்டார் பிராமணர்கள் வந்து கேட்டால் அது யாராக இருந்தாலும் சரி தானம் பண்ணிடுறது ஸோ தானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியாச்சு ப்ராமிஸ் பண்ணின கையோட வாமன தேவர் மிக விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு பெரிய பானத்துக்கு அதாவது எவ்வளவு எங்க பார்த்தாலும் வந்து வாமன தேவர் தான் தெரிகிற மாதிரி அவ்வளவு மிகப்பெரிய ஸ்வரூபத்தோட வந்து அவர் காட்சி கொடுக்குறார் பலிமகாராஜாக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நான் சொன்னேன் இல்லையா அசுரகுளத்துல பிறந்தாலும் வந்து ரொம்ப பக்தி மான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தாழ்மையோட வணங்குறான் நம்ம ரொம்ப நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கோம் விஷ்ணுவே வந்து கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லாமல் நல்ல விஷயம் பண்ணிருக்கோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் அடையிறான் இந்த மிகப்பெரிய விஸ்வரூபத்தை பார்த்துட்டு தேவதைகள்லாம் வந்து வேதம் ஓதுறாங்களாம் அப்புறம் சந்திரன் சூரியன்லாம் வந்து பாட்டு பாடுறாங்களாம் அவங்களும் வேதம் ஓதுறாங்களாம் எல்லாரும் வந்து ரொம்பவே இப்படி ஒரு அழகான காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சதா நினைச்சு ரொம்ப எல்லாரும் பாடிட்டு இருக்காங்களாம் இப்போ வந்து மூணு அடி நிலத்துல ஒரு அடி ஃபுல்லாக கீழ் லோகமும் இன்னொரு அடி ஃபுல்லாக மேல் லோகம் எல்லாத்தையும் எல்லா லோகத்தையும் அளந்துட்டார் அளந்துட்டு மிச்சம் இருக்கிற ஒரு அடியை எங்கே வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு ஏன்னா அளக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை எல்லாத்தையும் அளந்தாச்சு ரெண்டே ரெண்டு அடியில் ஸோ இன்னொரு அடியை நான் எங்கே வைக்கிறதுன்னு கேட்கும்போது பலிமகராஜா கொஞ்சம் கூட தயங்காமல் என் தலையில் வெயி வேற வை அப்படின்னு வந்து சொல்றான் தலையை காமிக்கிறான் தலையை காமிச்ச கையோட வந்து அவர் அமுக்கி அவனை பாதாள லோகத்துக்கு தலி லோகத்துக்கு அதிபதியாக்கிறார் அந்த பாதாள லோகத்துல அந்த பளிமகராஜா வந்து ஒரு கடவுள் மாதிரி இருக்கான் இப்ப இப்ப வரைக்கும் பளிமகராஜா அங்கதான் இருக்கான் தண்ணிக்கு மட்டும் வெளியில வந்து தன்னுடைய அவங்கவுங்க பக்தர்கள் பிரஜைகள் வீட்டுக்கு போகிறதா வந்து ஐதீகம் கொஞ்சம் கூட தயங்காம அவ்வளோ பக்தியோட வந்து அவன் தலை வணங்கி என் தலையில் கால வைன்னு சொன்னதுனால அவனை வந்து பாதாள லோகத்துக்கு அதிபதி ஆக்கிடுறார் அவனுக்கும் தான் பண்ணியிருக்கார் பலிக்கும் நல்லதான் பண்ணியிருக்கார் இந்திரனுக்கும் நல்லது பண்ணியிருக்கார் இந்திரனுக்கு அவனோட லோகம் கிடச்சிருது இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் வாமனர் என்ன எனசுவரான் நான் வந்து பலிமுகராஜாவோட அரண்மனை அதாவது பேலஸ்லேயே வந்து பெர்மனண்டா நிரந்தரமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாமனதேவர் அவனோட பக்தியை பார்த்து ஒரு வரம் கொடுக்குறான் என்னன்னா வந்து நான் உன்னோட அரண்மனையிலேயும் நிரந்தரமாக இருக்கேன் அப்படின்னு இது ஏன் பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா இந்த பரிவர்த்தனை ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து இப்படி திரும்பி திரும்பிப்பாரம் விஷ்ணு வந்து இப்படி திரும்பிக்கிற டைம் தூங்கும்போது விஷ்ணு வந்து அந்த பால் கடலில் தூங்கும் போது இந்த பக்கம் அப்படி திரும்பி புரண்டு சொல்லுவோம் இல்லையா அப்படி திரும்பி படுத்துக்கிறது பரிவர்த்தனை ஏகாதசி பார்சவ ஏகாதசின்னு பல பேர் உண்டு இந்த விரதத்தினால பல பாவங்கள் தீர்றதுனால இதுக்கு ஜெயந்தி ஜெயம்னா என்ன வெற்றி சரி நம்ம பலனுக்கு போவோம் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா இந்த வாமன ஸ்வரூபத்தை நினச்சி நம்ம இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து கண் விழிக்கணுமா இரவு நேரத்தில் கண் விழித்து நம்ம ஜபம் பண்ணிகிட்டே இருந்தால் ஜபம் பண்ணுறதுக்கு வந்து வயசானவுக்கு தான் ஜபம் பண்ணணும்னு கிடையாது இப்போ எவ்வளோ நாள் உயிரோடு இருப்போம்னு தெரியாது அதனால் வயசான காலம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது நம்ம சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடணும் ஜபத்தை நாலு வயசு மூணு வயசு ரைம் சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தே வளர்க்கணும் குழந்தையில சோ ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா முறைப்படி இதை ஃபாலோ பண்ண அதாவது கண் விழிக்கணும் அப்புறம் பக்தியோட நம்பிக்கையோட யாரு வந்து இந்த கதையை கேட்கறாங்களோ அவங்க வந்து இறப்புக்கு அப்புறம் தேவதைகளுடைய உலகத்துக்கு போய் அங்க சந்திரன் மாதிரி வந்து ஜொலிப்பாங்களாம் அவ்வளவு ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி தான் இந்த வாமன ஏகாதசியா இது வந்து பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருக்கு இதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் ஷேர் பண்ணும் ஷேர் பண்ணீங்கன்னா அதுக்கு பேரு பிரம்மயஜம் நமக்கு தெரியாததை அடுத்தவங்களுக்கு அதாவது நமக்கு தெரியாதுன்னா சயின்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் இல்லை ஆன்மீக விஷயங்களை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு பேரு பிரம்ம யஜம் பஞ்ச மகா யஜ்யம் ஐந்து விதமான யஜ்யங்கள் இருக்குது அதை பற்றின வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் அதோடய லிங்கை வந்து இந்த வீடியோவோட கடைசியில் ஷேர் பண்ணுறேன் அதையும் போய் பாருங்கள் ஹரே கிருஷ்ணா பிரம்ம யஜம் பண்ணுங்கள் ஹரே கிருஷ்ணா